திடீரென மூடப்பட்ட நியாய விலை கடை எட்டு மாதங்களாகியும் திறக்கப்படாததால் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்று பொருட்கள் வாங்கி வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மூடப்பட்ட நியாய விலை கடையை மீண்டும் திறக்க கோரி முற்றுகையிட்டு போராட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழி பேரூராட்சிக்குட்பட்ட கருங்குழி கிழக்கு பகுதி பதினான்கு பதினைந்து வார்டு பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகள் உள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ரேஷன் கடையில் இங்குள்ள மக்கள் ரேஷன் பொருட்களை வாங்கி வந்தனர். இந்நிலையில் பராமரிப்பு பணி காரணமாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ரேஷன் கடை மூடப்பட்டது. பதினைந்தாவது வார்டு உறுப்பினர் கண்ணன் தனது சொந்த செலவில் கடையை பராமரிப்பு செய்தார். அதனைத் தொடர்ந்து கடை மீண்டும் திறக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டு காலம் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடை மீண்டும் திடீரென மூடப்பட்டு எட்டு மாதங்களாகியும் ரேஷன் கடை திறக்கப்படாததால் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கருங்குழி பகுதியில் செயல்பட்டு வரும் மூன்று கிலோமீட்டர் தூரம் உள்ள நியாய விலை கடைக்கு சென்று ரயில்வே இருப்பு பாதையை கடந்து சென்று பொருட்கள் வாங்கி வருகின்றனர். அங்கிருந்து இருநூறு ரூபாய் கொடுத்து ஆட்டோக்களில் எடுத்து செல்கின்றனர். இதனால் பணம் வீணாவதாகவும் நேரம் வீணாவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே ஏற்கனவே செயல்பட்டு வந்த நியாய விலை கடையை திறக்க கோரியும் மீண்டும் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கவும் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் கடையை திறக்க கோரியும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மூடப்பட்டுள்ள நியாய விலை கடையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.